கும்பகோணத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறந்ததை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழா உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டுக்கான கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு சர்ச்சுகள் மற்றும் கிறிஸ்தவர்களின் வீடுகள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ஸ்டார்கள் ஒளிரவிட்டு தோரணங்கள் கட்டப்பட்டு இருந்தன. மேலும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறிக்கும் விதமாக சர்ச் வீடுகளில் குடில்கள் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பை வெளிப்படுத்தும் வகையில் குழந்தை இயேசு சொரூபத்தை பேராலய ஆயர் அந்தோணிசாமி அனைவரிடமும் காண்பித்தார். தொடர்ந்து சிறப்பு பிரார்த்தனை, சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்றுள்ளனர். தொடர்ந்து காலை 6 மணிக்கு சிறப்பு திருப்பலியும், காலை 8 மணிக்கு கூட்டு திருப்பலியும் நடைபெறுகிறது.
இன்று நம்மிடையே நம்மிலே ஒருவராய் தோன்றியுள்ளார். கடவுள் நம்மோடு இமானுவேலனாக இன்று குடிலில் குழந்தையாய் தவழுகின்றார். இந்த மாபெரும் மகிழ்ச்சி வந்த நிகழ்வு மட்டுமல்ல.
500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆசைகள் எல்லாருக்கும் உண்டு.
இறைச்சியுறச் செய்கிறார். அவர்கள்.